பிரபல தனியார் தொலைக்காட்சியில் விறுவிறுப்பாக ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி தான் சொல்வதெல்லாம் உண்மை. இந்நிகழ்ச்சிக்கு பல நேர் எதிர் விமர்சனம் வந்தாலும் அதெல்லாம் தாண்டி மக்கள் ஆதரவோட நிகழ்ச்சி நடைபெற்று வருது. நிகழ்ச்சியில் பிரச்சனைக்கு தீர்வு தேடி வரும் மக்களுக்கு தகுந்த வாழ்க்கையும் அளிச்சிட்டு வராங்க. இப்படி இருக்கும்போது சமீபத்தில் ஒளிபரப்பான நிகழ்ச்சியில் இளம் பெண்ணை காதலிப்பதாக கூறி இளைஞர் அவரை ஏமாற்றியிருக்காரு. குறித்த பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்ததோடு நண்பர்களுக்கும் அந்த பெண்ணை விருந்தாக்கியிருக்காரு. இதனால் கடும் குழப்பமான நடிகை லட்சுமி ராமகிருஷ்ணன் யார் தவறு செய்தாங்க என்பதை விசாரித்து உண்மையை வர வைத்துள்ளாராம். அதில் இளைஞர் தான் தவறு செய்யவில்லை என கூறினாராம். இந்த நிகழ்ச்சியை பற்றியும் லட்சுமி ராமகிருஷ்ணன் பற்றியும் உங்களோட கருத்தை எங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.